முக்கியமான ஒரு தேவதை அம்பாள் தண்டினின்னு பேர். அம்பாள் பராசக்திக்கு பக்கத்துல ரெண்டு சக்திகள் இருக்கா, மந்திரினி தண்டினின்னு இருக்கா. அல்ல தண்டினின்னு பாத்தீங்கன்னா இந்த கமாண்டர் இன் சீஃப், அவ அந்த பராசக்தியினுடைய ஒரு பராக்கிரமத்துல எல்லா அசுரர்களை அழிக்கும் பொழுது இந்த வாராகின்றவ அந்த அசுரனை அழிக்கிறதுக்கு தண்டினின்னு இருக்கா. எப்படி இந்த அந்த இராணுவம்னு போது அதுக்கு தளபதின்னு இருக்காளோ, அவ தண்டினின்னா தண்டனை தரக்கூடியவள், கமாண்டர். அதனால இந்த வாராகி, வராகம்னா நீங்க வராக ரூபம்னு பார்த்துருக்கோம் பாருங்க, சுவாமி விஷ்ணுவுடைய ஒரு அம்சம் தான். விஷ்ணுவும் அம்பாளும் ரெண்டுமே அண்ணா தங்கைன்னா ஒரே அம்சங்கள். இவ்வளோ பத்து அவதாரங்கள், சுவாமி பத்து அவதாரங்கள். அது மாதிரி வாராகின்னும் பொழுது அந்த சக்தி வராகருடைய சக்தின்னு பார்க்கலாம். இவ மெயினா அந்த பூமி சம்பந்தமான தோஷங்களை போக்கக்கூடிய பூமி தானே நம்ம, நமக்கு எல்லாமே அடிப்படை பூமி தானே. ஸோ இந்த பூமியில என்னென்ன தோஷங்கள் இருக்கோ, ஏன்னா நீங்க பெருமாள் பார்த்தீங்கோ வராக ரூபத்தை எடுத்து தான் பூமிக்கு கீழே போய் பார்க்கிறார். அண்ணாமலையார் பார்க்கும் பொழுதும் வராக ரூபத்தை எடுத்து போய் பார்க்கிறார். வாராகிக்கு என்ன சக்தினா இந்த இந்த பூலோகம்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை முழுக்க காப்பாற்றக்கூடிய சக்தி யாருன்னா வாராகின்னு பேர், தண்டினின்னு பேரு. இந்த பராசக்தி ராஜராஜேஸ்வரின்னு பார்ப்போம். ராஜராஜேஸ்வரி பக்கத்துல ரெண்டு சக்திகள். ஸோ ஸ்ரீசக்கரத்துல நம்ம காமேஸ்வரின்னு பார்ப்போம். மந்திரினி தண்டினி, மந்திரினி ராஜமாதங்கின்னு பேரு, அந்த மினிஸ்டர்ஸ் அது சம்ம ராஜாங்க சம்பந்தமானது. இந்த தண்டினி வாராகின்றது பாத்தீங்கன்னா தண்டனை, அதாவது தண்டனைன்னா இந்த இடத்துல தண்டனைனா தவறு செய்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்ன்றது. இவள் எல்லா விதமான தோஷங்கள் போக்கக்கூடியவள் அப்படின்றதுனால வாராகி ரொம்ப விசேஷமான ஒரு வழிபாடுங்க. வழிபாடு செய்யலாம். ஏன்னா அம்பாள் பராசக்தியினாலே அம்பாள் பக்கத்துலேயே சூக்ஷ்மமா நம்ம சரீரம்னு அதாவது ஒரு ஒரு விக்கிரக ரூபமாவோ இல்லைன்னா படம் ரூபமாவோ வைத்து கொண்டிருந்தாலும் வைக்காவிட்டாலும் பராசக்தின்னு நினைத்தாலே கூட ரெண்டு சக்திகள் வந்துருவா எப்பயுமே. தண்டினி மந்திரினின்னு எப்பயுமே அவ கூட இருப்பா. எப்பயுமே அவ எப்படி ராஜா போனானா கூடிய வராளோ எப்பயுமே இருப்பா. அதே சமயத்தில் வீட்டில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், விக்கிரக வழிபாடா இருந்தா அதுக்கெல்லாம் பூஜைகள்னா நம்ம சரியா செய்யணும் அப்படின்றதுனால விக்கிரகமா இருந்ததுன்னா ரொம்ப சிறிய அளவா வச்சுக்கலான்றது ஒண்ணு. இல்லை பட்டங்களும் பட்டமா இருந்தாலும் சின்ன அளவா பட்டமா வச்சு பேஷா பூஜை பண்ணலாம். இப்போ பூஜை பண்றது நல்லதுதான், பட் அளவா இருக்கணும். அளவு ரொம்ப முக்கியமானது. வராகிக்கு எல்லா நாளுமே முக்கியமானது தான். ஏன்னா எல்லாமே பராசக்தி வழிபடக்கூடிய நாள்லாம் எல்லா நாளுமே பண்ணலாம். முக்கியமா திதியில பஞ்சமி திதி, பஞ்சமியை நமகான்னு இந்த பஞ்சமியை நமகான்னு இந்த பஞ்சமி திதியில வந்து பஞ்சபூதேஸ்யை நமகான்னு அம்பாளை வழிபடும் பொழுது இந்த வாராகிக்கு பஞ்சமி திதி ரொம்ப முக்கியமா இருக்கு. நைவேத்தியம் பார்த்தா கிழங்கு வகைகள், அவ அந்த கிழங்கு வகைகள் அது மாதிரி ரொம்ப ஹார்டா இருக்கிறது எல்லாமே நீங்க அது மாதிரி பக்ஷணங்கள் அது மாதிரி எது ஹார்டா இருக்கோ கடுமையா இருக்கோ கடிச்சு சாப்பிட்றது. ஏன்னா அந்த அந்தந்த தேவதைகள் அந்தந்த அம்சம்னு பார்த்துருக்கோம். ஒரு ஃபோன்னாலே ஒன்று ஒன்றுத்துக்கு அந்த ஆட்ரிபியூட்ஸ் மாறுது, ஒரு கேமரானா அதுக்கு ஒன்று ஒன்று மாறுறது. அது மாதிரி அந்த தேவதைகளுக்கும் அந்த தேவதையை நம்ம அதாவது வசியம்னா நம்ம ஆக்கர்ஷணம் பண்றோம், அது கூட சம்பந்தப்படுத்துறோம். ஒருத்தரோட பேசுறோம்னா அந்த ஃபோன் நம்பர் எப்படி ஒரு அழுத்தி பேசுறோமோ அது மாதிரி வாராகி கூட அவளுக்கு வந்து இந்த கிழங்கு வகைகள் இது மாதிரிலாம் அவளுக்கு பிரீத்தியானது. அது மாதிரி நிவேதனம் பண்ணலாம். சிகப்பு புஷ்பங்கள் பொதுவாகவே சக்தி சம்பந்தமா இருக்கிறதுனால பொதுவாகவே சிகப்பு புஷ்பங்கள் பூஜை பண்ணலாம். அளவா பண்ணணும். வாராகியுடைய உபாசனை பொதுவாக என்னுடையது என்னன்னா அந்த மூலமந்திரங்கள்லாம் பண்ணாம ஸ்தோத்திரங்களா பண்றது ரொம்ப நல்லதுன்றது என்னுடையது. பொதுவாகவே உபாசனைக்கு காலங்காத்தால பண்றது ரொம்ப விசேஷம். நம்ம வளர்பிறை தேய்பிறைன்னு பார்த்தோம்னா வளர்பிறையில முழுக்க நம்ம சாயங்காலமும் பண்ணலாம் வேணும்னா. நம்ம நவராத்திரி போது பார்த்தோம் பார்த்தீங்களா, வளர்பிறையில எப்பயுமே சாயங்காலம் ஆராதனை ரொம்ப விசேஷம் அம்பாளை. தேய்பிறையில வந்து நமக்கு கா காலை வேளையில பண்ணலாம், நமக்கு சூரியன் இருக்கும்போது பண்ணலாம்.
Okay okay. இப்போது நிறைய பேர் வந்து விரதம் இருக்கிறாங்க. இப்போது அந்த பஞ்சமி திதினா அதில் விரதம் இருந்து பூஜை பண்ணுறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் வந்து லேட் நைட்டு பூஜை பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா?
இரவு ஒன்பது மணிக்கு மேல பூஜைன்றது நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இரவு ஒன்பது மணிக்கு மேல லேட் நைட்னா அதாவது உபாசக்கால் பண்றது வேற.
ம்
நம்ம அன்றாடம் நமக்கு வீட்டு வேலைகள், நமக்கு அந்த அந்த மண்டேன் வேர்ல்டு இருக்கும் பாருங்க, அந்த வியாபகாரிகமான வாழ்க்கையில இருக்கும் பொழுது ரொம்ப கடுமையான விரதங்கள் இல்லாம இருக்கிறது நல்லதுங்க.
ம்
ஏன்னா அது உபாசனை பண்ணும்போது அந்த தேவதையுடைய அம்சம் வந்துடும், இந்த உக்ரதா வந்துடும்.
ம்
அதனால பெண்களோ இது மாதிரி ரெகுலரா இருக்க வீடுகள்ல இருக்கிறவ வந்து அது மாதிரி பண்ணாம ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு மணி அது மாதிரி சமயத்துல பண்ணிட்டு அவங்க ரொட்டீன் பண்ணாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சமையலோ அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கணும். உபாசனையில இருந்துட்டா ரொட்டீன் மாறிவிடுங்க. நான் சொல்ற பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, உபாசக்கால்னு தனியா இருந்து ஒரு ஆச்சாரியன் எடுத்து பண்ணும்பொழுது அவருக்கு காலம் அவங்களுக்கு அந்த சாஸ்திரங்கள் இருக்கும், த தந்திரங்கள்ல இருக்கும். பட் வீடுகளில் செய்யும் பொழுது நம்ம அளவா காத்தால செய்யறோம், இல்லை சாயங்காலம் செய்யறோம். அது இரவுனா பின்னரவுனா பண்றது கண்டிப்பா தவிர்க்கிறது நல்லது.
சரியில்லை. ஆலயங்களில் குறிப்பாக இந்த மாதிரியான பொருட்களை வந்து சமர்ப்பணம் பண்ணி வழிபடலாம் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான நம்ம அதில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது?
மூணு பண்ணலாங்க ஐயா. மானசம், வாச்சிக்கம், காயிக்கம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மூணு விதமான கர்மாக்கள் பார்த்தோம். மனசார என்ன பண்ணணும், அவளை பார்க்கும் பொழுது நீ தான் என்னை காப்பாற்றக்கூடியவள், என்னை காப்பாற்று, என்னுடைய நாட்டை காப்பாற்று. ஏன்னா அவ தான் கமாண்டர் இன் சீஃப்னு பார்த்தோம். எப்படி முருகன் ஒவ்வொரு சக்திகள் என்ன ஒவ்வொரு தேவத்தனும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்கு. இங்க வாராகியும் ரொம்ப முக்கியமா இருக்கிறதுனால நம்ம நாட்டை காப்பாற்றணும், அது மாதிரி நம்ம ஊரை காப்பாற்றணும்னு மானசீகமா நினைச்சுக்கிறது ஒண்ணு. வாச்சிக்கமா நம்ம மந்திரங்கள் சொல்லணும்னா அம்பாள் எப்படி வழிபடலாம், ஓம் வாராகியை நமஹா அப்படின்னு சொல்லலாம். ஓம் தண்டின்யை நமஹா, உங்களுக்கு ஒண்ணு எளிமையா இருந்தா ஓம் தண்டின்யை நமஹா எளிமையானது. ஓம் தண்டின்யை, தண்டினின்னு பேருனால ஓம் தண்டின்யை நமஹான்னு சொல்லலாம், ஓம் வாராகியை நமஹான்னு சொல்லலாம், இல்லை ஓம் பஞ்சமியை நமஹா, அது ஒரு நூத்தி எட்டு தடவை ஜப்பம் பண்ணலாம்.
ஓ,
இது வந்து நீங்க வாச்சிக்கமா சொல்லும் பொழுது மந்திரங்கள். காயிக்கமா நம்ம சரீரமா நீங்க கொண்டு போகணும் பொழுது நம்ம பதார்த்தங்கள், நம்ம கடுமையான கடுமையான தேங்காய், பழங்கள்ல வந்து மாதுளம் பழம், நம்ம கடுமையாக கடிச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம கிழங்கு வகைகள், அது மாதிரி அது மாதிரி திரவியங்கள் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணலாம். புஷ்பம், சகப்பு எல்லாமே விசேஷம்தான். சகப்பு வந்து ஒரு சக்தியின் ஆற்றல்னால நமக்கு இது, மற்ற புஷ்பங்களும் சேர்க்கலாம். சகப்பு பொதுவாகவே சக்தி வழிபாடுக்கே சகப்பு விசேஷமானது.
சிறப்பு.
அதனால அது இது காயிகம், வாச்சிகம், மானசிகம். மானசிகம் போது நம்ம அம்பால நினைச்சுக்கணும், என்னை காப்பாற்று, நான் பலமுள்ளவனாக இருக்க வேண்டும்னு வேண்டிக்கணும் மானசீகமா. அது மாதிரி உலகம் முழுக்க, முக்கியமா நம்ம பாரத தேசம் நல்லா இருக்கும்னு நினைக்கணும். உலகம் முழுக்க ஏன்னா நம்ம நினைக்கும் பொழுது நினைக்கிறது தான் எல்லாத்துக்கும் விதை. ஸோ மானசீகமா நினைச்சுக்கிறோம். வாச்சிக்கமா வார்த்தையினால சொல்லும்போது உன் வாராகியை நமஹா, நமஹானா நமஸ்கரிக்கின்றேன், நமஹானா நான் என்பது இல்லை, எல்லாம் நீதான்னு சரண்டர் பண்ணிடுறோம். ஸோ உன் தண்டின்யை நமஹான்னு சொல்லலாம், இல்லை உன் பஞ்சமியை நமஹான்னு உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அது மாதிரி சொல்லலாம். இல்லை அம்மா வாராகி காப்பாத்து அப்படின்னு கூட சொல்லிக்கலாம் மானசீகமா. இது வாச்சிகம். காயிகம் சரீரத்தில் பண்ணும்பொழுது இது மாதிரி பண்ணலாம். நிறைய பிரதட்சணம் பண்ணலாம், ஐந்து பிரதட்சணம் பண்ணலாம், பத்து பிரதட்சணம், ஃபிஃப்டீன் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபைவ் பிரதட்சணம் பண்ணலாம். வாராகிக்குன்னு ஹோமம் இருக்குங்க, இருக்கு. அதாவது இப்போ இதுலயே இருக்கு, அந்த பரசுராமர் சூத்திரம் சொல்லிட்டு பரசுராம கல்பம்னே இருக்கு. அதுல வந்து அந்த ஸ்ரீசக்கரம் இருக்கு பாருங்க. ஸ்ரீசக்கர பூஜையில மேல காமேஸ்வரன் காமேஸ்வரின்னு இருப்பா. அந்த தண்டினி மந்திரினின்னு பார்த்தோம் பாருங்க. அவர் தனியாவே என்ன பண்றார், மந்திரினின்னு ராஜமாதங்கிக்கு தனியா பூஜை வழிபாடுகள் சொல்லியிருக்கார். ஆஹ் தண்டி அது தண்டினின்னு வாராகிக்குன்னு தனியா கொடுத்துருக்காரு. அது உபாசக்கால் பண்ணக்கூடியது. இந்த ஹோமம் பண்ணி அதுக்கு தனியா பண்றதெல்லாம் இருக்கு.
ஓ, நம்மளும் வாராகியை கும்பிடலாமோ, நம்ம கஷ்டங்கள் தீருமோ அப்படின்னு சொல்லி நான் தொடங்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்போ மனசுக்குள்ள தோன்றது, ஏற்கனவே தான் நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு இருக்கோமே, நாம எதுக்கு இன்னொன்று புதுசாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தோன்றது. அதில் ஒரு ஒரு கில்ட் ஒன்று உருவாகுது.
ம்
இதை எப்படி நாம் அதை இல்லை இல்லை நம்ம பண்ணிட்டு இருக்கிறதே போதும் விட்டுடலாம், புதுசாலாம் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு இருந்துடுறதா, இல்லை நமக்கு இது ஏதோ தெய்வம் தொடர்பாக நமக்கு வந்திருக்கிற செய்தி, நாம் இதை வழிபாடு செய்யணும், நம்மளுக்கு இல்லை சம்மந்தம் இல்லாமல் நம்மகிட்ட வந்து கே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அப்போ நம்ம வாராகியையும் நம்ம கும்பிடணும், நம்ம ரெகுலராக அதை ஒரு வழக்கமாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம செய்கிறதா விளக்க வேணும்.
ம் இதுக்கு கில்ட்டுன்றது வார்த்தையை வேண்டாம். ஏன்னா நம்ம சனாதனத்துல என்ன சொல்றது, ஏகம் சத் விப்ராஹா பகுதா வதந்தின்றது ஒரே பரம்பொருள் பல ரூபங்களை நம்ம காண்பிக்கிறது. நீங்க உங்க வீட்டுல எலக்ட்ரிசிட்டியில வகையில ஃபேன் யூஸ் பண்றீங்க, உங்களுக்கு ஏசி போடணும் என்ன பண்ணுவீங்க?
ஏசி போடணும்னா அதுக்கு தனியாக ஒரு பாயிண்ட் அடித்து இது லைன் இழுத்துக்குவோம் தனியாக, அதுக்கு தனியாக இது பண்ணிக்க வேண்டியது, அதுக்கு
சரி, லைட்டு போடணும் என்ன பண்ணுவீங்க? சரி, மிக்சி யூஸ் பண்ண என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு தனி பாயிண்ட் அடித்து வச்சுக்க வேண்டியது.
இதுக்கெல்லாம் காமனான சோர்ஸ் என்ன?
ஏ அந்த எலக்ட்ரிசிட்டி தான் நமக்கு.
அதுதான் ஒரே எலக்ட்ரிசிட்டி தான் பல ரூபங்களில் வருது.
ம்
ஃபேன் யூஸ் பண்றச்ச ஃபேன் யூஸ் பண்றோம், மிக்சி யூஸ் பண்றச்ச மிக்சி யூஸ் பண்றோம்.
ம் ம் இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதில் ஏதாவது டு you feel guilty? உங்களுக்கு ஏதாவது கவலை இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. பண்ணி தான் ஆகணும், வேற வேற யூஸ் பண்ணி தான் ஆகணும். மிக்சிக்கு போய் ஃபேன் போட முடியாது, அங்கே போய் நீங்கள் ஜூஸ் புழிய முடியாது.
ஆமாம், முடியாது. அ, அ, அ.
அது மாதிரி நம்ம சனாதன தர்மத்துல என்ன சொல்லியிருக்கு, இந்தந்த சக்திகளை இப்படி இப்படி வழிபட வேண்டும், இப்படி செய்தால் இந்த பலன் வரும்னும் பொழுது நமக்கு வந்து இது பெரிய சயின்ஸ்.
புரியுது.
சயின்ஸ்ல கூட நீங்க ஒரு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விட்டு கண்டுபிடிச்சிருக்கா, அது கூட நாளைக்கு மாறலாம். பட் நம்ம ரிஷிகள் வந்து அவ உபாசனை மூலியமா அதெல்லாம் கொடுத்துருக்கா.
ம்.
ஸோ அதனால நம்ம வழிபடுறது நம்ம கண்டிப்பா வழிபடலாம்.